திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தினால் உண்டாகிற அழிவினை கனமழை மற்றும் தொடர் வெள்ளப்பெருக்கினாலே அநேக இடங்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தற்போது தென்மேற்கு வங்கக்கடலிலே உருவாகி இருக்கிற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினாலே திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி பகுதிகளிலே அதிகப்படியான கனமழை தொடர்ந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு நீடித்து வருகிறது. நமக்கு தெரிந்த ஒரு காரியம். இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படி தொடர்ந்து பெய்கிற கனமழையினாலே திருநெல்வேலி மாவட்டத்திலே குறிப்பாக தாமிரபரணி ஆற்றிலே 50,000 கன அடி தண்ணீர் ஓடுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே அங்கு அதிகப்படியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலை மாற ஒரு அழிவுக்குரிய மழையினை கர்த்தர் தடுத்து நிறுத்தி ஆசிர்வாதமான மழையை தேவையான இடங்களுக்கு கர்த்தர் கொடுக்க ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று அதிகாலை முதல் தொடர்ந்து இரண்டாவது நாளாக கனமழை கொட்டி வருகிறது. இடைவிடாது மழை பெய்து வருவதால் தாமிரபரணி ஆற்றில் 50,000 கன அடி நீர் செல்கிறது. இதனால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதோடு திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் நிலையம் மற்றும் அதனை சுற்றிய இடங்களில் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதனால் திருநெல்வேலி கலெக்டர் கார்த்திகேயன் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் நேற்று அதிகாலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழை என்பது இன்று காலை வரை விடவில்லை, தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் முடக்கப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை 5:30 மணி நிலவரப்படி திருநெல்வேலி மாவட்டம் ஊத்துவில் 50.4 சென்டிமீட்டர், நாலுமுக்கு தெற்கு வீரவநல்லூர், சீதபற்றநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் 26 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. தொடர்ந்து பெய்து வருகிற இந்த கனமழையினாலே அழிவுகள் நேரிடாதபடி நாம் கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தமிழகம் முழுவதும் 7 நாட்களுக்கு தொடர்ந்து மழை இருக்கும் என்றும் இது ஒரு வரலாறு காணாத பாதிப்பை ஏற்படுத்தக்கூடலாம் என்று வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. ஆகவே இயற்கை கால சூழ்நிலையை மாற்றுவது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி தருவார். ஆகவே ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்தில் நிலவி வருகிற இயற்கைக்கு மாறான ஆண்டவரே அதிகப்படியான கனமழை நிமித்தமாக எங்களுடைய மாவட்டங்கள் அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறதப்பா. 23 மாவட்டங்களும் ஆண்டவரே அதிகப்படியான ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே கூறப்பட்டிருக்கிற செய்தியை நாங்கள் வாசித்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து குறிப்பாக தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் நிலவி இருக்கிற அதிகப்படியான ஆண்டவரே கனமழை நிமித்தமாக உண்டான வெள்ளப்பெருக்கு ஆண்டவரே அந்த சூழ்நிலைகள், மக்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி ஆண்டவரே சூழ்ந்திருக்கிற தண்ணீர் எல்லாம் அந்த பகுதிகளை விட்டு வடிந்தோடவும் ஆண்டவர் இந்த அழிவுக்குரிய கனமழை நிறுத்தப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களுடைய பட்டணத்தின் ஆண்டவரே இந்த மாவட்டங்களின் ஆண்டவரே பாவங்கள் மன்னிக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே இரத்தம் சிந்துதலினால் உண்டாயிருக்கிற பாவங்களும் அழிவுகளும் ஆண்டவரே எங்களுடைய மாவட்டங்களை பாதிக்காதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எந்த பகுதியிலும் அழிவு நேரிடாதபடி, உயிரிழப்புகள் நேரிடாதபடி பாதுகாப்பை கட்டளையிடுங்க சுவாமி. தொடர்ந்து ஆண்டவரே என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவர் தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் இணைந்து எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எங்களுடைய மாவட்டங்களில் உண்டாயிருக்கிற இந்த அழிவுகள் நிறுத்தப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த மழை நிறுத்தப்பட்டு இயல்பான சூழ்நிலைக்கு மக்கள் திரும்ப நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மென்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.